சார் வணக்கம் சார். சார், இப்போது அரசியலில் வந்து நிறைய மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதில் முக்கியமாக வந்து தமிழ்நாட்டில் வந்து பாஜக வந்து ஒன்றுமே செய்யலையோ பாஜகவுக்கு உழைச்சவங்களுக்கு அப்படின்னு தெரிய வருது. என்ன அப்படின்னா வந்து இப்போ நம்ம போட்டிருக்க டைட்டிலே என்ன அப்படின்னா, வேண்டுமென்றே நடந்த சதியா, இவங்களுக்கு வேண்டும்னே பண்ணியிருக்காங்களா, modi வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்காரா, அதாவது அவர்கிட்ட தப்பாக டேட்டா கொடுத்தா அவர் என்ன வேணால் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி நடந்திருக்கா? ஒன்று வந்து அண்ணாமலை வந்து ஒரு மினிஸ்ட்ரி எதுவுமே கொடுக்கலாம், நல்லா வேலை பார்த்தாரு. ரெண்டாவது தமிழிசை மரியாதையாக கவர்னராக இருந்தாங்க, அவங்கள ஒரு தேர்தலில் நிப்பாட்டி இப்போ அவங்க என்ன அட்ரஸ்னு எனக்கு தெரில. அதே மாதிரி ஓபிஎஸ் அவர்கள், அவர் அதிமுக மீட்பு குழுன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு வச்சுருந்தார். சசிகலா அம்மையாரோட சேர்ந்து அதிமுக அழகாக போயிருப்பார். ஆனால் அவரை வந்து bjp கூட்டணியில் நிப்பாட்டி பலாப்பழ சின்னத்தில் ராமநாதபுரத்தில் நிற்க வச்சு அவரையும் அவர் அரசியல் நிலை என்னன்னு எனக்கு தெரில, யாருக்குமே புரியலை. இப்போ இவங்களெல்லாம் விட்டுட்டு அடுத்து அரசியலே நிற்காத நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு மினிஸ்டர் போஸ்ட் கொடுத்துருக்காங்க, பழைய மினிஸ்டர் போஸ்ட். இப்போ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ நீங்கள் கேட்ட நிறையா கேள்விகளுக்கெல்லாம் ஒரே பதில் என்னென்னா, தமிழ்நாட்டில் அண்ணாமலை சூழ்ச்சி செய்தார், இந்திய அளவில் வந்து modi சூழ்ச்சி செய்தார். சூழ்ச்சியிலே முழுகின கட்சியாக தான் பாஜக இருந்திருக்குங்கிறத இப்போ தான் ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கிறாங்க. வேணும்னே நிறையா சதி நடந்திருக்குங்கிறது உண்மைதான். முதல் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துடுவோமே. தமிழ்நாட்டில் வந்து பாஜக வந்து பெரிய வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறப்ப தமிழிசை சவுந்தரராஜன் தான் என்ன பண்ணாங்க, தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும்னு அந்த தாமரையை வந்து பட்டி தொட்டிக்கெல்லாம் அதை சின்னத்தை நினைவுக்கு கொண்டு போன பொறுப்பு வந்து தமிழிசை சவுந்தரராஜனுக்கு தான் இருக்குது. அப்படிப்பட்ட அவங்க வந்து கவர்னராக்கப்பட்டாங்க. திருப்பி வந்து எலெக்ஷனில் இப்போ 2024 வந்து நின்று அவங்க வந்து தென் சென்னை தொகுதியில் வந்து தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அதே மாதிரி தமிழிசை வந்து இப்படி செய்தாங்களா, அந்த அம்மா கொஞ்சம் கண்ணியமான முறையில் பண்ணாங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 60 வருஷமாக ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய தொண்டனா, உண்மையான தொண்டனாக இருந்துக்கிட்டு ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கை என்ன, இஸ்லாமியர்களுக்கு கெடுதல் செய்கிறது, இஸ்லாமியர்களை தாக்குறது, மத துவேஷத்தை உண்டாக்குறது, மதத்தை வச்சு கரெக்டாக பண்ணுறது. ஏன்னா காந்தி அவர்களே அவங்க சுட்டு கொன்றவங்க தான் அந்த ஆர்எஸ்எஸ்ஸை சேர்ந்த அந்த நாதுராம் கோச்சைங்கிறவர். அந்த ஃபீலிங் உணர்வு தான் முழுக்க முழுக்க அப்படியே வாங்கிட்டு வேலை பார்த்தவர் தான் நம்ம எச் ராஜா. அப்போ அந்த ஆர்எஸ்எஸ் தரப்புல இருந்து பார்த்தோம்னா எச் ராஜாவுக்கு வந்து பிரதமர் பதவியே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆக்ரோஷமாக ஆவேசமாக கரெக்டாக கலவரம் நல்லது கெட்டது எல்லாம் பேசினவர். அவருக்கு எதையுமே கொடுக்கல பாருங்க. அவர் எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சு எம்பி ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அவர் வந்து அவர் இருக்கிற காரைக்குடியில் வார்டு கவுன்சில் இருந்தாலும் தோற்று போயிடுவார். சரி, மனுஷன் 60 வருஷம் கஷ்டப்படுறவருக்கு என்னதான் செய்யணும்? ஏதாச்சும் இந்த ஒரு இடத்துல வந்து அவரை வந்து ராஜ்யசபாவில் தேர்ந்தெடுத்து அவரை ஒரு மந்திரி ஆக்கியிருக்கலாம். அதையும் செய்ய விட்டதுனால இது ஒரு சூழ்ச்சி. அதே மாதிரி அந்த வானதி சீனிவாசன் இருக்காங்கல்ல, வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து தமிழிசை அக்கா எப்படியோ அதில் பாதி அளவு அவங்க பாஜகவுக்காக கடுமையாக உழைச்சவங்க, பாடுபட்டவங்க. அதே மாதிரி ஏற்கனவே உள்ள மத்திய அமைச்சராக இருந்த பொன்னார் அவர்கள், இவங்கெல்லாம் கட்சிக்கு வந்து ரொம்ப உண்மையாகவே உழைச்சவங்க. ஆனால் இவங்களை பூரா புதுசாக அந்த கட்சிக்குள்ளே நுழைஞ்ச அண்ணாமலை என்ன பண்ணிட்டாரு, இவங்களை நம்ம வளர விட்டோம்னா நம்மளுக்கு பலன் இல்லாமல் போயிடும், அதனால இவங்களெல்லாம் காலி பண்ணணும் அப்படிங்கிறத அவர் உள்ளுக்குள்ளே மனசில் வச்சுக்கிட்டு தனியாக ஒரு வார் ரூம் வச்சுக்கிட்டு எந்தெந்த நேரத்தில் யார் யாரை எப்படி தாக்கணுமோ அப்படி தாக்குறதுக்கும் இவரை தூக்குறதுக்குமான ஏற்பாடு பண்ணார். அவர் நடவடிக்கை பூரா அப்படி தான் இருந்துச்சுங்கிறதுக்கு தொடராக வர்ற நிகழ்வுகளை பார்த்தா நம்மளுக்கு நல்லா தெரியும். சமீபத்தில் வந்து ஒரு நிருபர்களுக்கு பேட்டி கொடுத்த தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்கிறாங்க, இந்த என்னை வந்து பரட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க, நான் என்ன அழகின்னு நானாக சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், இப்படி நிறையா வந்து திமுகவுடைய ஐடி டீம் வந்து வேலை பார்க்குறாங்க. திமுக மட்டும் இல்லை, பாஜகவுலையும் அந்த மாதிரி டீம் இருக்காங்க. அவங்களுக்கு நான் எச்சரிக்கையாக சொல்கிறேன், திருந்திச்சேங்க. அவன் பாஜகவில் யார் ஐடி டீமை மெயின்டைன் பண்ணுறா? நம்ம அண்ணாமலை தான். அப்படி அண்ணாமலையை வந்து கடுமையாக பேரை சொல்லாமல் தாக்கி பேசுகிறாங்க. அப்போ அண்ணாமலைக்கும் தமிழிசை அக்காவுக்கும் வாக்கியா வரப்பு தகராறு உச்சகட்டத்தில் இருக்குங்கிறது அதை பார்க்குற எல்லாருக்குமே புரியும். அப்போ அவங்கள்ட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி அதிமுகவில் உள்ள வேலுமணி சொல்கிறாரு, பாஜக அதிமுக வந்து கூட்டணியில் இருந்திருந்தா ஒரு 30 சீட்டை பிடிச்சிருக்கோம், அப்படி இல்லாமல் போனதுக்கு வந்து அண்ணாமலை தான் காரணம் அப்படின்னு வேலுமணி சொல்கிறாரு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறப்ப அதை அப்படியே ஆதரிச்சு அந்த அம்மா பேசுகிறாங்க. ஆதரித்து பேசுகிறப்ப அந்த நிருபர்கள் வந்து ஓப்பனாக கேட்குறாங்க, அண்ணாமலை வந்து அண்ணாமலையால தான் போச்சுன்னு சொல்றீங்களா அப்படின்னு. அதெல்லாம் நான் அப்படி உடச்செல்லாம் பேச முடியாது, அதெல்லாம் கடைசியில் சிக்கலில் வந்துடும் அப்படின்னு அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, மழுப்பிக்கிட்டு பதில் சொல்கிறாங்க. அப்போ அதுலேருந்து தெளிவாக என்ன தெரியுது, அண்ணாமலைக்கு தமிழ்நாட்டில் உள்ள பிரபலமான பாஜகவுடைய தலைவர்களுக்கு வந்து அண்ணாமலையை பிடிக்கல. அண்ணாமலை மட்டும் தனியாக நின்று நம்ம இந்த கட்சியை அப்படி கைப்பற்றிடணும், நம்ம தான் ஆளுங்கிற மாதிரி வரணும், நாளைக்கு இது பெரிய வளர்ச்சிக்கு வந்தாலும் அதோட பலனை நம்ம தான் அனுபவிக்கணுங்கிற மாதிரி பிளானாக திட்டம் போட்டு வந்தது தான் அவருக்கு தோல்வியாக போச்சு. ஏன்னா எல்லாரும் ஒத்துழைச்சா தானே ஒரு மனுஷன் வெற்றி பெற முடியும். இப்போ வரக்கூடிய 2026 தேர்தலில் இவர் வந்து நம்ம வந்து பாஜக பெருசாக வளர்த்து ஆட்சியை பிடிச்சி முதலமைச்சர் ஆயிடலாங்கிற கனவு வேணா அண்ணாமலைக்கு இருக்கலாம். ஆனால் அது நனவாகணும்னா என்ன பண்ணணும், அதுக்கான உண்மையான சூழ்நிலையை போகணும். ஆனால் சரியான நேரத்தில் புரிஞ்சுக்கிட்ட அந்த அதிமுக எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, பாஜக வந்து எந்தெந்த மாநிலத்தில் எந்தெந்த கட்சிகள்கிட்ட உறவு வச்சுச்சோ அதை உறவு வச்ச கட்சியெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிருச்சு. உதாரணத்துக்கு மகாராஷ்டிராவோடவா இருக்கு, மகாராஷ்டிராவில் சிவசேனாவோட உறவு வச்சுச்சு. சிவசேனாவும் பாஜகவும் ஒரே கருத்து உள்ளவங்க. அப்படி ஒத்த கருத்து உள்ள சிவசேனாவையே உடைச்சு உத்தம் தாக்கரேட்டிலிருந்து ஆளுகளை பிரித்து இந்த பக்கம் கொண்டு வந்து அங்கே ஒரு போட்டி சூழ்நிலையை உருவாக்கி அங்கே வந்து சிவசேனாவை ஒன்றும் இல்லாமல் ஆக்குச்சுல. இப்படி இந்த பாஜக வந்து யார்கிட்ட உறவு வைக்கிறாங்களோ அந்த உறவு வைக்கிற கட்சியை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. இப்போ நம்ம சுதாரிச்சுக்கணுன்ட்டு சுதாரிச்சுக்கிட்டாரு. கடைசியில் அதாவது முழுக போகிற கப்பலில் இந்த கொடிக்கம்பத்தை பிடிச்சி தொங்குன மாதிரி தொங்கி டக்குன்னு தப்பிச்சுக்கிட்டாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்போ அவர் தெளிவாக என்ன சொல்றாரு, 2024 வந்து நாங்கள் வந்து பாஜகவில் கூட்டணி வச்சிருந்தா ஜெயிப்போம்னு சொன்னீங்கள, 19 கூட்டணி வச்சோமே என்னாச்சு, என்னத்தை நம்ம ஜெயித்தோம்? ஒன்னே ஒன்று தான் ஜெயிச்சோம், ஓபிஎஸோடைய மகன். அதுவும் வந்து பல சூழ்நிலை எல்லாருக்கும் தெரியும். அதனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா. பாஜகவோட கூட்டணி வச்சா அதிமுக தொண்டர்களில் 80% பேருக்கு பிடிக்காது. மேலும் இந்த சிறுபான்மை மக்களுடைய இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுடைய ஓட்டுகளையும் நம்ம இழக்கிற மாதிரி வந்துடும். அதனால் அந்த வேலையே வேணாங்கிறதுல ரொம்ப உறுதியாக இறுதியாக அறிக்கை வெளியிட்டார் யாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்போ பாஜக இப்போ என்ன திட்டம் போடுது, ஆஹா இப்படி போனோம்டா, யாரு டெல்லியில் உள்ளவங்க போடுற திட்டம், இப்படி போனோம்டா நம்ம தமிழ்நாட்டில் வந்து கால் ஊண்ட முடியவே முடியாது, எப்படியாச்சும் மறுபடியும் அதிமுகவை வந்து நம்ம பக்கத்துக்கு கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற முயற்சியை என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ வந்து ஒரு புது பிளானாக வந்து ஒன்று உருவாக்கி விட்டுருக்காங்க. யாரு, பாஜக எதை சொன்னாலும் அப்படியே அதை தட்டாமல் செய்கிறவர் யாரு, நம்ம அண்ணன் ஓபிஎஸ். ஒரு கட்டத்தில் அவர் என்ன பண்ணிட்டாரு, பேர் அதிமுகனாலும் கிட்டத்தட்ட உண்மையான ஆர்எஸ்எஸ் காரராகவும் பாஜக காரராகவும் செயல்பட்டவர் வந்து அண்ணன் ஓபிஎஸ் தான். ஒரு கட்டத்தில் காவி வேட்டி காவி சட்டை நெத்தியில பட்ட கொட்டையோடவே காட்சி அமைச்சார்ல, அப்பவே அவருடைய மனநிலையை வெளிப்படுத்தினார். அப்பவே புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணிருக்கணும், பாஜக அவருக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல மாநிலத்திலேருந்து அவருக்கு ராஜ்யசபா சீட்டை கொடுத்து இப்போ மத்திய மந்திரி பதவியை கொடுத்து அழகு பார்க்கறத விட்டுட்டு ராமநாதபுரத்தில் போய் அவரை இறக்கி அவர் வந்து ஒன்றும் இல்லைங்கிறத கரெக்டாக வடிவேலு படத்தில் தலைவா உன்னை அடிக்க வர்றாங்க தலைவா அப்படின்னு, ஏன்னா நான் பாட்டுக்கு நல்லா இருந்தேன் என்னை கொண்டாந்து இங்கே நிறுத்தி என் மானத்தை வாங்கி விட்டியாடான்னு ஒரு ஆள் ஒரு மீசை வச்சுட்டு ஒரு ஆள் சொல்லுவார்ல, அந்த கதையா இவரை போய் ராமநாதபுரத்தில் இறக்கி விட்டு கம்ப்ளீட்டாக அது ஊராமட்டு பிள்ளை ஐயா ஆழம் பார்க்கறது கிணத்துல இறக்கி விடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவரை போய் ராமநாதபுரத்தில் இறக்கணும்னு சுத்தமாக ஃபெயிலியர் ஆகி போயிட்டு வந்துட்டாரு. இப்போ அவர்கிட்ட எதுவுமே இல்லைங்கிறத பாஜக யார்கிட்ட உறவு வச்சு எப்படி அவங்கள வந்து கெடுக்குமோ அந்த வேலையை ஓபிஎஸ் ஒரு அணியை முடிச்சிடுச்சு. முடிச்சுட்டு இப்போ அதை என்ன பண்ணுது, இவர் மூலியமா திருப்பி இபிஎஸ் அணி அனைத்து இந்திய அதிமுக க்ளோஸ் பண்றதுக்கு ஒரு பிளானை போட்டு கொடுத்துருக்குமோங்கிற ஒரு சந்தேகத்தை வந்து அதிமுக காரங்க சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, ஓபிஎஸ் கூடவே ஒட்டிக்கிட்டு இருந்தார் இந்த பெங்களூர் புகழேந்தி. அவர் என்ன பண்ணியிருக்காரு, இப்போ அதை விட்டு விலகிட்டாராம். அவர் என்ன பண்றாரு, இப்போ ஒரு பேட்டி கொடுக்குறாரு, நான் வந்து ஓபிஎஸ் அண்ணனை விட்டு விலகிட்டேன். விலகி அவர் ஓபிஎஸ் என்ன பேர் வச்சிருந்தாரு, அகில இந்திய அதிமுக மீட்பு குழுவோ என்னமோ ஒரு பேர் வச்சு போராடினாரு. இவங்க வந்து அகில இந்திய அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு ஆரம்பிச்சிருக்காராம். யாரு, ஒரு அண்ணன் பெங்களூர் பழனிசாமி. அப்படி வச்சிருக்கிற அவர் என்ன சொல்றாரு, இப்போ நாங்கள் வந்து நான் அவர் ஜேசிடி பிரபாகரன், கேசி பழனிசாமி, முன்னாள் எம்பி கேசி பழனிசாமி எல்லாருமா சேர்ந்து இப்படி ஒரு குழுவை வச்சிருக்கிறோம். இந்த குழுவோட நோக்கம் எல்லாருமா அதிமுகவில் ஒன்றிணைகிறது. இது அந்த அம்மா அவங்க டிடிவியும் கூப்பிடுறது, சசிகலா அவர்களையும் கூப்பிடுறது, எடப்பாடியும் கூப்பிடுறது, நாங்களும் சேர்றது, எல்லாருமா ஒன்றா சேர்ந்துடுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு குழுவை ஏற்படுத்தியிருக்கேன்னு இப்போ ஆரம்பிச்சிருக்காரு 2 நாளாக. அப்போ இந்த அதிமுகவில் உள்ள ஆள் என்ன சொல்கிறாங்க, பாஜகவை பிடிக்காத ஆளுங்க, ஓ கரெக்டு, இங்கே அண்ணாமலை இங்கே ஸ்டேட்டில் திட்டம் போடுற மாதிரி அங்கே சென்ட்ரலில் டெல்லியில இருந்துக்கிட்டு மோடி பிளான் போட்டு அந்த பிளானை வந்து ஓபிஎஸ்கிட்ட கொடுத்துட்டாரு, இது சாரி இந்த பெங்களூர் புகழேந்திட்ட கொடுத்துட்டாரு. இப்போ பெங்களூர் புகழேந்தி என்ன பண்ணுறாரு, இப்படி ஒரு பிளானை போட்டுக்கிட்டு அதிமுகவில் சேர்ற மாதிரி சேர்ந்து திருப்பி பாஜக கூட்டணியில் கொண்டு போய் சேர்த்து பாஜகவை எப்படியாச்சும் இங்கே கால் உண்டை வச்சுட்டு அதிமுக அழிக்கிறதுக்கு பிளான் நடக்குதுடா அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. இதெல்லாம் கற்பனை தான், என்ன உண்மைன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இப்படி கூட நடந்துடக்கூடாதுங்கிறதுல கண்ணும் கருத்தமாக இருக்காரு அண்ணாமலை. பாருங்க, தலைமை டெல்லி ஒரு மாதிரி ரூட்டு, ஸ்டேட்ல இருக்கிற அண்ணாமலை ஒரு மாதிரி ரூட்டு, இங்கே ஸ்டேட்ல இருக்கிற கட்சிக்காரங்களை வந்தா அந்த தமிழிசை, எச் ராஜா, பொன்னாரு, வானதி சீனிவாசன் இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் மேலே வந்துடக்கூடாது, இவங்களெல்லாம் அமுக்குறங்கிறதுல அண்ணாமலை தெளிவாக குறியா இருக்கிறாரு. இப்படி உள்ளுக்குள்ளேயே நிறையா உள்குத்து வேலைகள் நடக்க ஆரம்பிக்கிறதுனால நிச்சயமா தமிழ்நாட்டில் வந்து பாஜக வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தெளிவாக சொல்றாங்க. சரி, அங்கே என்ன நிலைமைன்னா மத்தியில் வந்து ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய பிரதமர் மோடி இருக்காருங்கல்ல, இவருக்கும் ஆர்எஸ்எஸ்க்குமே அங்கே பிரச்சனை உருவாயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஆர்எஸ்எஸ் எப்படின்னா அது நேராக சீனுக்கு வராது. ஆர்எஸ்எஸ் உடைய பல பிள்ளைகள்ல ஒரு பிள்ளை தான் பாஜகங்கிறது, இது அரசியல் பிள்ளை. அது என்ன சொல்றதோ அதைத்தான் இதுக்கு வருது கேட்கணும். ஆனால் இவர் வந்து அந்த ஆர்எஸ்எஸ்க்கு மேலே தாவி அதுக்கு மேலே தான் தான் ஒரு பெரிய ஆளுங்கிற மாதிரி இவர் தன்னை முன்னிலைப்படுத்தி எல்லா வேலையும் செய்கிறாரு. ஒரு கட்டத்தில் இப்போ அவருடைய ஆட்சியில் என்ன சொல்றாரு, மோடி சர்க்கார் மோடி சர்க்கார் மோடி சர்க்கார்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. இதுவே பாஜக உள்ள ரொம்ப பேருக்கும் பிடிக்கல, ஆர்எஸ்எஸ்க்கும் பிடிக்கல. ஏன்னா மோடியை தன்னை முன்னிலைப்படுத்தி பெருசுப்படுத்திக்கிறாரு. அப்ப ஆர்எஸ்எஸ் உடைய மரியாதை இல்லாம போயிடும். ஆர்எஸ்எஸ் உடைய நோக்கம் என்ன, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்துத்துவ கொள்கை தான் அது. அது உச்சபட்சமாக அந்த உயர் ஜாதிக்காரர்கள் தான் மேலே வரணும், அவங்களுக்கு தான் எல்லாமே வரணும், நாட்டில் உள்ள மற்றவங்களாம் வந்து அடிமையிலாக இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணம். இதுக்கு மாறுபாடாக இருந்ததுனால தான் காந்தியே வந்து சுட்டே கொன்றாங்க. அந்த RSS உடைய நாதுராம் கோச்சை வந்து எதுக்கு காந்தியை சுட்டாரு? இதுக்கு அவர் ஒத்துக்காததுனால தான். ஆக இந்த இந்தியா வந்து மதச்சார்பற்ற நாடுன்னு சொல்ற அந்த சூழ்நிலையை எதிர்க்கக்கூடியது தான் RSS உடைய கொள்கை. அந்த கொள்கையை வந்து அப்படியே மோடி பின்பற்றினாலும் அதை வெளிப்படுத்துறது தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறாரு. அப்ப RSS அந்த இடத்துல அமுங்கி போயிடுது. அப்ப RSS என்ன திட்டம் போடுது? மோடியை இல்லாம ஆக்கணும். ரெண்டாவது RSS உடைய அடிப்படையான ஒரு கொள்கை வந்து 75 வயசுக்கு மேல வந்து பொறுப்புல இருக்கக்கூடாதுன்னு பல கட்டங்களில் பேச்சு வந்துச்சு. அப்படி பார்க்குறப்ப மோடி அவர்களுக்கு கிட்டத்தட்ட 75 வயசு ஆயிடுறதுனால இன்னொரு 6 மாதம் ஒரு வருஷத்துல அவர் 75 நிறைவு செஞ்சிருவாரு. அப்போ அந்த கட்டத்தில் நம்ம வேற ஆளை போட்டுக்கலாம்னு திட்டம் போட்டிருக்காங்களோ என்னமோ தெரியல. இதுக்கு முன்னாடி நம்ம ஃபுல் மெஜாரிட்டி வந்து ஒரு 400 இடத்துல வந்து சூப்பராக வந்து அவர் திட்டம் போட்டு இந்த சார்ஜ் ஆஃப் பார் 370லாம் பேசி பார்த்தாரு. அதுக்கு வேலை நடக்கலை. காரணம் வந்து அவருக்கு வந்து அவர் கூட இருக்கிற பாஜக காரங்களை ரொம்ப பேர் ஒத்துழைக்கலை. இங்கே எப்படி அண்ணாமலை உள்கூத்து பண்ணாரோ அது மாதிரி அங்கங்கேயும் நடந்ததோடைய விளைவு 240 அறுதி பெரும்பான்மை கூட வர முடியாமல் பாஜக போட்டுக்கிட்டு போயிடுச்சு. இப்படிப்பட்ட ஒரு குழப்பமான சூழ்நிலையில அடுத்து நம்ம என்ன பண்றது, இந்த ஆட்சியை தொடர முடியுமா, இது நீடிக்குமா கவுந்துருமாங்கிற கவலையில அவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காரு. யாரு? மோடி அவர்கள். ஏன்னா மோடி அவர்களுக்கு உள்ளுக்குள்ளே நிறைய எதிர்ப்பு இருக்கு. அவர் வந்து அந்த தேர்தலையே சந்திக்காத வானதி சீனிவாசனுக்கு வந்து இப்போ 3வது தடவையா நிதியமைச்சர் பதவியை கொடுத்துருக்காரு. அப்போ ரொம்ப பேர் கேட்குறாங்க, ஏங்க அந்த அம்மா வந்து அவங்க ஊரில் வந்து டவுனில் ஒரு வார்டு கவுன்சிலர் இருந்தால் கூட தோற்று போயிடுவாங்க, அப்படிப்பட்டவங்க எந்த எலெக்ஷனையே சந்திக்காமல் அவங்களுக்கு வந்து இருக்கிறதுல உயர் பதவியான நிதியமைச்சரை ஏன் கொடுக்குறீங்கிற மாதிரி அவங்க உள்ளுக்குள்ளே இருக்க எம்பிக்கள் வந்து அதாவது அவர்கிட்ட வந்து எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. இதில் மோடிக்கும் விருப்பம் கிடையாது, அந்த அம்மாவுக்கு கொடுக்கணுங்கிறது அவருக்கும் எண்ணம் கிடையாது. ஆனால் RSS உடைய கட்டாயத்தில் தான் கொடுக்குறாரு. ஏன்னா RSS உடைய ஸ்ட்ராங் ஹோல்டர் வந்து அந்த அம்மா நிர்மலா சீதாராமன், அதனால இவர் தட்ட முடியாமல் கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்படி நிர்மலா சீதாராமனுக்கு எலெக்ஷன்லேயே சந்திக்காத நிர்மலா சீதாராமனுக்கு நிதியமைச்சர் பதவி கொடுத்தது அங்கே உள்ளுக்கு பூசல் நிறையா இருக்கு. நிறைய ஜெயிச்சவங்களுக்கு வந்து பொறுப்பு கொடுக்காதது அவங்களோட எதிர்ப்பு இருக்குது. அதே மாதிரி மைனாரிட்டி அரசா இருக்கிற பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்கறது யாரு? அந்த சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும். இந்த ரெண்டு பேரும் எந்த நேரம் இதை கவுப்பாங்கிறத சொல்லவே முடியாது, எதுவும் எப்போ நடக்கலாம். அப்படிங்கிறப்ப மத்தியில எப்படியாவது ஆட்சியை நம்ம எப்படி காப்பாற்றுவோமா, இது ஓடுமா அப்படிங்கிற கவலையில் அவர் இருக்கிறப்ப எதிர்கட்சியில யாரு போய் உட்கார்றா? காங்கிரஸுடைய ராகுல் காந்தி. ராகுல் காந்தி படித்தவர், விவரமானவர், திறமையானவர், இந்த இது இந்த யாத்ரா போனதில் வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டாரு. இவன் குடைச்ச கொடுத்து ஆரம்பிச்சிருவார். குடைச்சல் கொடுக்கணும்னா பாஜக அரசுக்கு தொல்லை கொடுக்கணும்னு அவருடைய நோக்கம் இல்லை. அவங்களுடைய முறைகேடுகள்லாம் தவிர்த்து நேர்மையான முறையில் ஆட்சி நடக்கணுங்கிறதுல இவர் வந்து கிளீனாக என்ன பண்ணுவார், தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்த ஆரம்பிச்சிருவார் ராகுல் காந்தி. இதுக்கெல்லாம் என்ன பண்றதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிற மோடி அவர்கள் அங்கே இங்கே வந்து அண்ணாமலை வந்து நம்ம போட்ட பிளான்லாம் ஜெயிக்கலையேண்டு கதற அண்ணாமலை இங்கே இந்த நிலைமை இப்படியே போச்சுன்னா இங்கே தென் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி எஸ்வி சேகர் வந்து என்னென்னமோ கத்தி பார்த்துட்டு ஐயோ ஆள விடு சாமின்ட்டு அந்த பாஜக விட்டு வெளியே போயிட்டாரோ, அதே மாதிரி கூடிய வரவுல வந்து தமிழிசை, எச் ராஜா, பொன்னாரு, அந்த வானதி சீனிவாசன் போன்றவங்களாம் என்ன பண்ணுவாங்க, கட்சியை விட்டே போறதுக்கான சூழ்நிலையோட ஏற்பட்டுரும். கூடியவர்களை இங்கேயும் தமிழ்நாட்டிலையும் பாஜக ஒன்றும் இல்லாமல் போறதுக்கான வாய்ப்பு தான் அதிகங்கிற மாதிரி ஒரு சிலர் சொல்றாங்க. இப்படி பல சூழ்நிலையில எதிர்காலத்துல என்ன நடக்குங்கிற உங்களுடைய கருத்துக்களை இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த செய்தி பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இன்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.
உன் ஃபோன்ல வீடியோ ஓடிட்டு இருக்கா?
ஆமா.
காப்பிரைட் ஆயிரும்.